அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையின் ஒரு வசனத்தில் பேசும் பொழுது நமக்கு அற்புதமான ஒரு உபதேசத்தை தருகிறான். வமா உரீது அன் உகாலிஃபக்கும் இலாமா அன்ஹாக்கும் அன்ஹு இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு ஒரு உபதேசத்தை செய்கிறான். இந்த ஆயத்தினுடைய விளக்கம் அர்த்தம் என்ன என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை உபதேசமாக செய்கின்ற பொழுது எந்த ஒரு தவறை சுட்டிக்காட்டி ஒருவர் உபதேசம் செய்கிறாரோ, வமா உரீது அன் உகாலிஃபக்கும் இலாமா அன்ஹாக்கும் அன்ஹு, நாம் ஒரு விஷயத்தை தடுத்து அதை செய்யாதீர்கள் என்று உபதேசம் செய்கின்ற பொழுது முதலில் அதை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். இது பிறருக்கு உபதேசம் செய்வதற்கான அடிப்படைகளில் முதலாவது அம்சம் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இரண்டாவது, இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது, நாம் முடிந்தவரை ஒரு விஷயத்தை உபதேசமாக செய்கின்ற பொழுது அங்கே இஸ்லாஹ், இன் உரீது இல்லல் இஸ்லாஹ், நாம் நல்லதைத்தான் நாடி உபதேசம் செய்ய வேண்டுமே தவிர நம்முடைய உபதேசத்தின் மூலம் பிறர் நோவினை பெற வேண்டும் என்பதாகவோ அல்லது அவரை குத்தி காட்ட வேண்டும், அவரை கேவலப்படுத்த வேண்டும் என்கிற சூழ்நிலையில் ஒருவர் உபதேசம் செய்யக்கூடாது. வமா தௌஃபீகி இல்லா பில்லா, அல்லாஹ் நாடியதை தவிர, அல்லாஹ் நமக்கு தௌஃபீகாக தந்ததை தவிர நமக்கு வேறு எதுவும் கிடைக்காது என்பதையும் ஒரு மனிதன் அடிப்படையாக கொள்ள வேண்டும் என்கிற மூன்று உபதேசம் இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. அடிப்படையில சொல்ல வரக்கூடிய செய்தி என்பது நம்மை சுற்றி நிறைய உபதேசங்கள் நமக்கு தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதன் நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும், நல்ல விஷயங்களை பேச வேண்டும். அதே நேரத்தில் நல்ல விஷயங்களை அவனுடைய மனதில் அவன் நினைக்க வேண்டும். நினைப்பதும் கேட்பதும் பேசுவதும் பார்ப்பதும் எப்பொழுது நல்லவைகளாக அமைகிறதோ அப்பொழுது அவனுடைய சிந்தனையும் அவனுடைய செயல்பாடுகளும் நல்ல விதமாக அமையும் என்பது அறிஞர்கள் உலமாக்களுடைய பெரும்பான்மையான கருத்தாக இருக்கிறது. நல்ல வார்த்தைகளை கேட்கும் பொழுதுதான் ஒரு மனிதனுடைய சிந்தனை நல்ல விதமாக செயல்படும். ஒரு மனிதனுடைய சிந்தனை நல்ல விதமாக எப்பொழுது செயல்பட ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது அவன் பார்க்கக்கூடிய மக்கள் அனைவரும் அவனுக்கு நல்லவர்களாக தெரிவார்கள். அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல விதமாக இருக்கும். எனவேதான் மார்க்கம் சொல்லுகிறது, பேசினால் நல்ல விஷயத்தை பேசுங்கள், இல்லாவிட்டால் மௌனமாக இருந்து கொள்ளுங்கள். ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு தேவையாக இருந்தால் செய்யுங்கள், இல்லை என்று சொன்னால் மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்அதி தர்க்குஹு மா லா யானி. ஒரு முஸ்லிமான மனிதனுடைய நல்ல காரியம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு விஷயம் அவனுக்கு தேவையில்லைன்னு நினைச்சான்னு சொல்லி சொன்னா அதை அவன் விட்டுவிட வேண்டும். ஒரு இடத்துல நாம போய் பேசணும்னு சொன்னாலோ, அல்லது ஒரு விஷயத்தை பேசுகிறார்கள் நாம் கேட்க வேண்டும் என்று சொன்னாலோ, அல்லது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலோ அதில் நமக்கு ஒரு தேவை இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதை விட்டு நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. காரணம், வார்த்தைகளுக்கு இந்த உலகத்துல மிக கடினமான ஒரு ஆற்றல் இருக்கிறது என்பதை முதலில் நாம் நம்ப வேண்டும். நாம சாதாரணமாக நினைச்ச ஒரு விஷயத்தை நாம் பேசிவிட்டு சென்று விடுவோம். ஆனால் வார்த்தை என்பது வலியது என்று தமிழ்ல சொல்லுவாங்க. வார்த்தை வலியது, கொட்டினால் மீண்டும் அள்ள முடியாது, பேசினால் திரும்ப வாங்க முடியாதுன்னா சொல்லுவாங்க. அதை வெறும் நாம் பழமொழியாக கடந்து சென்று விடக்கூடாது. ஷரியத்துல, இஸ்லாத்துல வார்த்தைக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு அம்சத்தை ஹலாலாக்கி வைப்பது ஒரு வார்த்தை, ஹலாலாக இருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை ஹராமாக்கி வைப்பது ஒரு வார்த்தை தான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். அந்நிய பெண் இருக்கிறாங்கல்ல, நம்முடைய ரத்தம் சாராத உறவுகளாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஹலாலாக்கி விடுகிறது. அடுத்த ஒரு நொடி முன்னால் வரைக்கும் அவர் அந்நிய பெண், இவர் ஒரு அந்நிய ஆண். அந்த பெண்ணை பார்ப்பது மார்க்கம் ஹராமாக்கி இருக்கிறது, பேசுவதை தடை செய்திருக்கிறது, தொடுவதை ஹராமாக்கி இருக்கிறது. இப்படி முழுக்க ஹராமை சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணை இந்த ஆண் மகர் கொடுத்து கபில்து நிக்காஹா வ தஸ்வீஜஹா பி சதாக்கில் மஹரில் மதுக்கூர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பெண்ணை இந்த மகருக்கு நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன், இந்த திருமணத்தை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை அந்த ஹராமை ஹலாலாக்கி விடுகிறது. இவர் முறையாக மகரை கொடுத்து இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று சொன்னால் அந்த பெண் இவருக்கு ஹலாலாகி விடுகிறார். அந்த பெண் திருமணத்தை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது ஹலாலாகி விடுகிறார். பார்ப்பது ஹலால், பேசுவது ஹலால், சேர்வது ஹலால், எல்லாமே ஹலாலாகிவிடும். இப்படி ஹராமை ஹலாலாக்கக்கூடிய வேலையை எது செய்தது என்று சொன்னால் அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை தான். இதே போல ஹலாலை ஹராமாக்கக்கூடிய சக்தியையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வார்த்தைக்கு கொடுத்திருக்கிறான். நம்முடைய மனைவி, இதே போல் நாம் ஹலாலாக்கி கொண்ட மனைவி, திருமணம் செஞ்சு 40 வருஷம் 50 வருடம் சேர்ந்து வாழக்கூடிய மனைவி, தலாக் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை 3 முறை நாம் சொல்லுகின்ற பொழுது அந்த மனைவி நம்மை விட்டும் அந்நிய பெண்ணாக மாறிவிடுகிறார். அவரை பார்ப்பதும் பேசுவதும் சேருவதும் எல்லாம் ஹராமாகிவிடும். என்ன காரணம்? நீங்கள் சொன்ன தலாக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு வார்த்தை என்பதாக ஷரியத் சொல்லுகிறது. எனவே வார்த்தைகளில் மிகவும் கவனமாக கையாள வேண்டிய பொறுப்பை ஒரு முஃமின் பெற்றிருக்கிறான் என்பதை எல்லா நேரத்திலேயும் நாம் கவனமாக வைத்திருக்க வேண்டும். ஒரு சில நேரங்களில் நாம் தவறுதலாக பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் ஒரு பெரும் சண்டைக்கும் சச்சரவுக்கும் வித்திட்டு விடுகிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. சின்ன வார்த்தைகள் பெரிய பலன்களை கொடுக்கும், சமயத்தில் பெரும் தாக்கத்தையும் ஏற்படுத்திவிடும். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே சேரும் சகதியுமாக இருக்கிறது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, சிறுவர்களிடத்தில் கொஞ்சம் பார்த்து கவனமாக விளையாடுங்கள், நீங்கள் சறுக்கிவிட்டால் உங்களின் ஆடைகள் அழுக்காகிவிடும், காயங்கள் ஏற்பட்டுவிடும், கொஞ்சம் கவனமாக விளையாடுங்கன்னு சொன்னார். அங்கிருந்த ஒரு சிறுவர் ஒருவர் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹியை பார்த்து சொன்னாராம், நாங்கள் சறுக்கினால் எங்களின் ஆடைகள் மட்டும்தான் அழுக்காகும், எங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு உண்டாகும், நீங்கள் சற்றே கவனமாக நடந்து கொள்ளுங்கள். என்ன காரணம்? இமாமாக இருக்கக்கூடிய நீங்கள் சறுக்கிவிட்டால் ஒட்டுமொத்த உம்மத்தும் சறுக்கிவிடும், கவனமா இருங்கன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன வார்த்தை தான், சின்ன பையனிடத்திலிருந்து வெளியே வந்த ஒரு வார்த்தை தான், இருந்தாலும் எவ்வளவு அழுத்தமான எவ்வளவு உள்ளார்த்தமான ஒரு அர்த்தத்தை கொண்டதாக இருக்கிறது என்று அறிஞர்கள் மிக ஆச்சரியமாக இந்த வரலாறை கிதாபுகளில் பதிவு செய்து வைப்பார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூட அடிக்கடி சொல்லுவார்களாம், ரஹிமல்லாஹு இம்ரஅன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரஹ்மத் செய்ய வேண்டும். யார் என்று சொன்னால், நல்ல வார்த்தைகளை கொண்டு என்னுடைய குறைபாடுகளை எனக்கு சுட்டி காட்டுகிறாரே, அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும்னு சொன்னான். எனவே நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் செவியேற்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் நல்ல சிந்தனையையும் நல்ல செயல்பாட்டையும் நமக்கு தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு இடத்தில் ஒரு விஷயங்கள் பேசப்படுகிறது, அதை கேட்கும் பொழுது நமக்கு சங்கடங்கள் ஏற்படும் என்கிற பட்சத்தில் அது நமக்கு தேவையில்லை என்கிற அடிப்படையிலே அதை விட்டு நாம் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் மேலே சொன்ன விஷயங்கள் நமக்கு உபதேசமாக சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசுகின்ற பொழுது, நீங்கள் பிறருக்கு உபதேசம் செய்வதாக இருந்தால் முதலில் உங்களை நீங்கள் சீர்திருத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது, பிறருக்கு நீங்கள் உபதேசம் செய்கின்ற பொழுது அதில் நலவை மட்டும் நாடிக்கொள்ளுங்கள். நல்ல விஷயத்தை நாடி நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லுங்கள், அதில் தாக்கம் இருக்கும். நீங்க ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு போய் உபதேசம் செய்தால் அதில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவான் என்று மேல் சொன்ன வசனத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி தந்திருக்கிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல செய்திகளை நல்ல விஷயங்களை செவிதாழ்த்தி கேட்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.